தூத்துக்குடி மாநகரில் மழை வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் பொதுமக்களுக்கு உயிரை பணயம் வைத்து பரிசலில் சென்று நேரடியாக மூன்று வேளை உணவு வழங்கி வரும் தன்னார்வ இளைஞர்கள். தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் பல்வேறு பகுதிகளில் மழை நீர் வெள்ளம் போல் சூழ்ந்து பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியேற வர முடியாமல் தவித்து வருகின்றனர். மழைநீர் வெள்ளம் போல் சூழ்ந்த பகுதிகளில் உணவின்றி தவிக்கும் பொதுமக்களுக்கு உணவு வழங்க மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி நிர்வாகம் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 3 நாட்களாக RVT நிதி நிறுவன இயக்குனர் தயாளகிருஷ்ணன் தலைமையிலான 25க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் உணவு அளிக்காத பகுதிகளான Kathirvel Nagar, Pushpa Nagar, Anthoniyarpuram, Rajiv Nagar, Muthammal colony, Netaji Nagar, VMS Nagar உள்ளிட்ட மாநகரின் பல்வேறு பகுதிகளுக்கு உணவு சமைத்து பரிசலில் எடுத்துச் சென்று நேரடியாக பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு உயிரை பணயம் வைத்து மனிதாபிமானமாக வழங்கி வருகின்றனர். கடந்த 4 நாட்களில் மட்டும் சுமார் 15,000 பேருக்கு இந்த உணவுப் பொட்டலங்கள் பரிசலில் சென்று வழங்கி வருகின்றனர்.
ஐயா 4 நாள் ஆச்சியா, ஒண்ணுமே கிடைக்கல ஐயா.
என்ன சிட்டி யாரெல்லாம் என்னமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லிருங்க.
4 நாள் ஆச்சியா. இந்த தெரு பக்கம் யாருமே வந்து எட்டி பார்க்கல.
எந்த ஏரியாம்மா நீங்க இருக்கிறது?
வேதனையா, ஒரே அலைச்சத்தம்.
ஏரியா பேர் சொல்லுங்க.
இந்த இது பேர் என்னமா, கதிர்வேல் நகரியா.
ம். ஆ.
ஒருத்தர் வந்து எட்டி பார்க்கலையா. ஹெலிகாப்டர் வந்துச்சு 2 நாளா. மேல ஏறி ஏறி ஓடி போய் காய்ச்சலோட கிடுகிடுன்னு ஆடி என் பேரெல்லாம் பெணியனை கலத்தி அசத்தி அசத்தி கூப்பிட்டாங்க. இறங்கவே இல்லையா யாருமே. யாரும் வந்து பார்க்கலையா. ஒரு மக்க மனுஷன். நாங்க தண்ணிக்குள்ள மிதந்தாலும் மிதந்துதான் ஐயா போயிருப்போம். இவ்வளவு நாளும் ஊறிதான் போயிருப்போம். நான் சொன்னேன், எல்லாருமாவது தோல்ல ஏறி ஏறி சின்ன பிள்ளைகளை கொண்டு இருப்பாங்க ஐயா. நான் வீட்டுக்குள்ள கிடந்து செத்து நான் மிதந்துனாலும் வெளியே வாரேன்னு. என்னால எல்லாம் முடியல. எவ்வளவுக்கு தண்ணியில என்னால இறங்க முடியல பாருங்கய்யா. கையெல்லாம் எப்படி இருக்கு, தாங்க முடியல.
சரி சரி, கவலைப்படாங்க கவலைப்படாங்க.
என்ன?
மாடு போகுதுப்பா, மாடு காணலைங்க. அப்ப நீங்க மாடு உங்க மாடு சரி, எங்கேயோ போயிட்டு வந்து
என் மகன் போட்டு தேடி போனா எங்கேயோ.
இது எங்க இருந்து வருதியா சாப்பாடு?
தூத்துக்குடி மட்டக்கடையில இருந்து.
ஓ அப்படியா? இது தனியார் தான் இது?
ஆமா ஆமா, ஆர்விடி பினான்ஸ்னு தனியா உள்ளது.
சரி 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 சரி,
அங்க இருந்தா பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா உள்ள கொஞ்சம் அஃபெக்ட் ஆயிருக்குன்னாங்க. சரி.
ரைட் ரைட் ரைட். இது நிறைய இல்லாம தான் இருக்கு. தாலுகாஃபீஸ்ல இருந்து கொடுக்காந்தாங்க.
ஆ,
அது என்ன கணக்குங்கிறது தெரியல, வருதா வரலையாங்கிறது தெரியல. இதுவரை வரல இல்லையா?
இது வரைக்கும் எதுவும் வரல கவர்மெண்ட்ல இருந்து.
இது வரைக்கும் வரல. வரலன்னா இவங்க போய் எடுக்க சொல்லியிருந்தாங்களாம். இங்க இருந்து ஆள் போகணும்ல, எடுக்கல.
ஆ, போய் எடுக்கல.
தண்ணி எதுவும் பாட்டில் இருக்கா இல்லையோ? தண்ணி.
நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார். ஆதியாகமம் 21:22.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.